வணக்கம், பாலமுருகன். இந்த தர்ப்பை புல்லுக்கு பார்த்தீங்கல்ல, இந்த ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கும் இந்த பார்ப்பனர்களும் கரெக்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆரம்பிச்சு ஒட்டுமொத்த இந்தியாவையுமே பார்ப்பனமயமாக மாற்றி இங்க இருக்கக்கூடிய மக்களை பண்ணை அடிமைகளாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஆர்எஸ்எஸ் தத்துவத்தை குறைந்தபட்சம் வடநாடு முழுக்க நீக்கமற நிறைவேற்றிட்டோம் அப்படிங்கிற மமதையிலையும் செருக்குலையும் இன்னைக்கு இந்த ஐம்பத்தி ஆறு இஞ்சி ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழாவுக்கு போய் கேடுகட்டு பாரத மாதாவுக்கு ஒரு ரூபா காயின் வெளியிட்டு தப தலை தபால் தலையெல்லாம் வெளியிட்டு இந்த ஒட்டுமொத்த டெமோக்ரஸியுமே கேலியும் கிண்டலும் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். மூன்று முறை இந்திய அரசால் தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய பெருமை மிகு இயக்கம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது ஆர் எஸ் எஸ் தான். அதாவது எதுக்காக தடை செய்யப்பட்டுச்சு? பிரிட்டிஷ் அரசை எதிர்த்து வன்முறையில் சுயராஜ்யம் பெறும் நோக்கத்துல இறங்கிச்சா? அப்படிலாம் ஒரு மண்ணாங்கிட்டையும் கிடையாது. ஹிந்துத்துவாவின் மூல வித்தகர் இருக்கார் பாத்தீங்களா, வித்தகர் எல்லாத்தையும் விற்பார். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சர்வார்கர். அவரு பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கிட்ட போய் எழுதி மன்னிப்பு கடிதம் இருக்கு பாத்தீங்களா, மன்னிப்பு மேல மன்னிப்பு. அந்த மன்னிப்பு கட்ட கடிதத்துல தண்டனை இட்டு மண்டியிட்டதை தவிர வேற ஏதாவது இவனுங்கள்ட்ட சாதனை இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இவங்க சொல்ல மாட்டாங்க. காந்தியாரை சுட்டு கொன்ன போது முதல் தடவையாக ஆர் எஸ் எஸ் இயக்கம் தடை செய்யப்பட்டது. சுட்டு கொன்ற கொலைகாரனான அந்த நாதுராம் கோட்சே இருக்கான் பாத்தீங்களா, அவன் ஆர் எஸ் எஸ் ஐ சேர்ந்தவனா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவன் ஆர் எஸ் எஸ் தான் அப்படின்னு சொல்லி காந்தியோடைய படுகொலையில ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட கோட்சேயுடைய தம்பி கோபால் கோட்சே என்ன பண்ணாரு கேட்டீங்கன்னா, கழுவி கழுவி இந்த ஆர் எஸ் எஸ் காரங்க மேல ஊத்தி விட்டாப்படி. சத்தியம் செய்து பேட்டி கொடுக்குறான் அந்த ஆளு. சரி, அவர்களுடைய கூற்றுப்படியே பார்த்தாலும் கோட்சே ஆர் எஸ் எஸ் கிடையாது. இந்து மகா சபையை சேர்ந்தவராக இருந்தாலும் அடிப்படையில உங்க ரெண்டு பேத்துக்கு ஏதாவது வேறுபாடு வித்தியாசம் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. அதனால தான் காந்தியாருடைய படுகொலை செய்யப்பட்ட போது சுட்டு கொன்றவன் யார் என்பது முக்கியமல்ல, அவன் வெறும் ஒரு துப்பாக்கியே அப்படின்னு சொன்னார் தந்தை பெரியார். காந்தியார் படுகொலைக்கு பின்புலமாக எந்த சக்தி ஆதாரமாக இருக்கின்றதோ அதை அழித்து ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதுதானே உண்மை.
நிஜத்தை விட்டுட்டு நிழலோடு சண்டை போடக்கூடிய அந்த அந்த டெக்னிக் இருக்கு பாத்தீங்களா, அந்த டெக்னிக்கை எப்பவுமே ஃபாலோ பண்றவன் யாருன்னு கேட்டீங்கன்னா பார்ப்பான் தான். உதாரணத்துக்கு ஒரு பத்து மாடி வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கீழ்த்தளத்துல ரோட்ல நிக்கிறவன் நம்மால் மாதிரி ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான். ஆனா பத்தாவது மாடி கரெக்டா முதல் மாடியில இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன கும்பல்கள் அங்க இருக்கிறான். ரெண்டாவது மாடியில இருக்கக்கூடிய நம்மளாலேயே செட்டியாரு கவுண்டரு அது இதுன்னு ஏதோ ஒரு ஜாதிக்காரன் மேல இருக்கான். கீழே இருக்கிறவன் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம நம்மளால இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்டவன், இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருக்கிறாங்க. கரெக்டா மேல இருந்து எச்சி துப்புறான் ஒருத்தன். கரெக்டா ஒன்னாவது மாடியில இருந்து துப்பக்கூடிய எச்சி, அந்த பார்ப்பான் துப்பக்கூடிய எச்சி நேரடியா எங்க வந்து யார் தலையில விழுகும்? கீழே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்டவரோட தலையில விழுகும். அவன் நிமிர்ந்து பார்க்கும்போது மேல இருக்கிறவன் யாரு, ரெண்டாவது மாடியில இருக்கிறவன் யாரு, இந்த இந்த செட்டியாரு, இந்த கவுண்டரு, இந்த தேவரம், இந்த மாதிரி ஆள் தான் அவன் கண்ணுக்கு தெரியுமா. உடனே நீ வந்து கீழே இருக்கிறவன் என்ன பண்ணுவான், அடங்க மறு ஜாதியை ஒழிப்பான்னு சொல்லிட்டு இவன் இவன் வந்துகிட்டு மூல பலத்தோட போரிடாம மேல இருக்கக்கூடிய இடைநிலை ஜாதிட்ட சண்டை இருக்கக்கூடிய வேலையை இவன் தொடர் இந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கான். உடனே நான் என்னடா உன்னை பண்ணேன், நான் உன் மேல துப்பல் துப்பல இல்ல, நான் நீ நீ கீழே நிக்கிற, அதுக்கு மேப்படியில நான் இருக்கேன், உனக்கு எனக்கு எந்தவித வித்தியாசமும் இல்ல, நம்ம ரெண்டு பேத்துக்கும் இருக்கு, நம்ம நம்ம ரெண்டு பேர்த்தையுமே மோசமான இடத்துல வச்சிருக்கிறவன் மேல இருக்கிறவன் தான் அப்படின்னு சொன்னாலும் இங்கே இருக்கக்கூடிய கொம்பு சீவி விடக்கூடியவங்க என்ன பண்ணா, அப்படிலாம் கிடையாது, பத்தாவது மாடியில இருக்கிறவன் உன் கண்ணுக்கு தெரியுறானா, அது தெரியாது, ஆனா ஒன்னாவது மாடி இருக்கிறவன் உன் கண்ணுக்கு தெரியறான்ல, எப்படி இருந்தாலும் அவன் உனக்கு மேலதானே இருக்கிறான், ஒரு படி மேலதானே இருக்கான், அப்ப அவனும் சேர்ந்துதானே உன்னை ஒடுக்குறான், அதனால அவன் தான் உனக்கு எதிரின்னு சொல்லி கொம்பு சீவி விடுறதுக்கு இங்க சில போலியாக இருக்கக்கூடிய அந்த ஒடுக்குமுறையில ஒடுக்குமுறைக்கு எதிராக இருக்கிறேன்னு சொல்லி சில இந்த போலி என்ன சொல்றது அம்பேத்கரிஸ்ட் கூட சொல்லலாம், அந்த மாதிரி குரூப்புகள் இங்க இருந்துகிட்டு மூல பலத்தில் போரிடுவதை விட்டுவிட்டு இங்கே இருக்கக்கூடிய நம்மளோட இடைநிலை ஜாதி சண்டை போடக்கூடிய வேலையை தொடர்ச்சியா செஞ்சு அதன் மூலமாக யாருக்கு வந்துகிட்டு அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க, இந்த பார்ப்பன கும்பல்களுக்கு அவங்க அறுவடை பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறது ஒரு புறம். அதனால இவங்க கரெக்டா நிழலோட தான் சண்டை போடுறதுக்கு நம்மளை தூண்டி விட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அன்னைக்கு தந்தை பெரியார் அவர்களும் நிஜத்தோடு சண்டையிடும் பாணியை தான் இன்னைக்கு வரைக்கும் தந்தை பெரியாரும் திராவிடருக்கும் செஞ்சுக்கிட்டு வருது. பாபர் மசூதி இடிப்பின் போது கூட ஆர் எஸ் எஸ் மற்றொரு முறை தடை செய்யப்பட்டது. ஃபர்ஸ்ட் முதல்ல காந்தியை சுட்டு கொல்லும் போது ஒரு முறை, ரெண்டாவது பாபர் மசூதியை இடிக்கும் போது ரெண்டாவது இடம் தடை செய்யப்பட்டாங்க. அப்போ சுற்றி சுற்றி வன்முறையை ஆயுதமாக கொண்டு இயங்கிய அமைப்பு ஆர் எஸ் எஸ்ங்கிறது அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பின் நூற்றாண்டை ஒட்டி ஒன்றிய பிஜேபி அரசு, இந்த மோடிக்கு நம்ம சொல்ல வேணும், ஆஹ் தபால் தலை வெளியிடுவதும் ரூபா காசு வெளியிடுறதும் வந்துட்டு எந்த லட்சணத்துல நம்மளுடைய டெமோக்ரஸியை வச்சிருக்காங்கன்னு நம்ம பார்த்துக்க வேண்டியது. அது மட்டும் இல்லாம வன்முறை அமைப்பு என்று தெரிந்திருந்தும் ஆர் எஸ் எஸ் காரர்கள் அரசு பணியில் சேரலாம் அப்படிங்கிற ஒன்றிய அரசு அனுமதி கொடுக்கும் அளவுக்கு வன்முறை ஆயுதத்துக்கு மாலை போட்டு மரியாதை கொடுக்குறாங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. இந்த இடத்துல தமிழ்நாடு கவர்மெண்ட் இங்க இருக்கக்கூடிய நச்சு பூச்சிகளான அந்த ஆர் எஸ் எஸ் இருக்கக்கூடிய மறைமுக இந்த வேலைக்காரங்க இருக்காங்க வந்து இவங்க எல்லாம் கவர்மெண்டோடைய உயர் பதவிகளையும் அதிகாரிகளையாகவும் இருக்கிறாங்க நம்ம ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கோம். அவங்களெல்லாம் வேரோடும் வேரடி மண்ணோடும் களையணும் அப்படின்னு சொல்லி நம்ம பல முறை வந்து தமிழக அரசு முதலமைச்சருக்கு வேண்டுகோள் விடுத்துட்டோம். ஏன்னா அவனுக்கு நம்மளுடைய காசை வாங்கி தின்னுட்டு நமக்கு துரோகம் செய்யறது மட்டும் இல்லாம இந்த அரசுக்கு மொத்த ஒட்டு மொத்தமா கெட்ட கெட்ட பேரை உருவாக்கக்கூடிய வேலையை தான் அவனுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம பல தடவை சொல்லிட்டோம். அதன் அடிப்படையில ஸ்கூல் கேம்பஸ்குள்ள வந்துகிட்டு இந்த ஷாகா அப்படிங்கிற ஒரு ட்ரைனிங் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு பல தடவை அவனுக்கு உள்ள இறங்கி வர்றதும் நம்ம தடியை தூக்கி நிப்பாட்டுறதும் அப்புறம் அவங்க மெதுவா ஊர்ந்து உள்ள போறதுமா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா வடநாட்டுல இந்த சிக்கலே கிடையாதுங்க. அவங்க நேரடியா என்ன பண்றாங்கன்னா, நீ ஆர் எஸ் எஸ் காரனா உனக்கு கவர்மெண்ட் ஸ்டாஃப்ல நீ வேலைக்கே சேர்ந்துக்கலாம் அந்த லட்சணத்துல இருந்தா அவன் எல்லாம் கவர்மெண்ட்டுக்குள்ள வேலைக்காரனா வந்துட்டா அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய நிலைமையை நீங்க யோசனை பண்ணி பாருங்க. அதோடைய விளைவுகள் தான் நாளொரு வீடியோ பொழுதொரு வீடியோவா வடநாட்டுல இருந்து நமக்கு வந்துகிட்டு இருக்குது. அவ்வளவு தூரம் நேரடியாக சிறுபான்மை மக்கள் தாக்கப்படக்கூடிய விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இதோடைய விளைவு எங்கே போய் முடியும் என்பதை நினைத்தால் சமூக நலனிலும் அமைதி தவழும் நாடாக விளங்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் என மிகப்பெரிய கவலையில தான் இருப்பாங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. அதிகார பலம் கொண்ட ஒன்றிய பிஜேபி அரசு தன் தாய் நிறுவனமான ஆர் எஸ் எஸ் என்னும் வன்முறை முரட்டுக்காளையுடன் கொம்பு சீவி விட்டுக்கிட்டே இருக்கு. ஆட்சியையும் அதிகார பலத்தையும் கையில் வைத்திருப்பதால் சிறுபான்மையினர்களுக்கு எதிரான சட்டங்களை நாம் டெய்லி ஒவ்வொரு நாளும் நம்மளை வந்து ஒட்டு மொத்தமா சோழியை முடிக்கணுங்கிற காரணத்துக்காக அவங்க டைரக்டா, அதுக்கு உதாரணம் இங்க பீகார்ல இருக்கக்கூடிய வாக்குரிமை எஸ்ஐஆர்ல என்ன சொல்லி சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நிரூபிடா என்கிட்ட வந்துகிட்டு நீ வந்து நிரூபி, நீ வந்துகிட்டு ஆதார் அட்டையெல்லாம் தூக்கி குப்பையில போடு, அதெல்லாம் எதிர்க்க முடியாது. ஒரு எழுபது வயசு கிழவன் கிட்ட வந்துகிட்டு நீ உன் பர்த் சர்டிபிகேட்டை கொண்டுட்டு வாடா, அவன் படிக்காத தக்குரி உன் டிசியை கொண்டுட்டு வாடான்னு சொன்னா எப்பேற்பட்ட கேலியும் கிண்டலும் நம்மளை சொல்றாங்க. இது இல்லாம நீ பக்கத்துல இருக்கக்கூடிய ரோஹிணியா முஸ்லீமா கூட இருக்கலாம், அதனால வந்துட்டு நீ குடியுரிமையை நிரூபின்னு சொன்னா எந்த அளவுக்கு வந்துட்டு வாக்களிப்பதெல்லாம் இங்க ரெண்டாம் பட்சம். உன்னைய முதல்ல நான் நாடு கடத்துறேன், முதல்ல உன்னைய இரண்டாம் தர குடிமக்களாக இந்த இடத்துல நான் உருவாக்குறேன்னு சொல்லி ஒரு தேர்தல் ஆணையம் இவ்வளவு தூரம் வேலை செய்யுதுன்னா அப்ப எந்த அளவுக்கு இது போயிருக்கு அப்படிங்கிறது ஒரு உதாரணம். மணிப்பூர்ல இரண்டு பெண்களை எந்த அளவுக்கு சீரழிச்சாங்க இந்த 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 கும்பல்கள் அப்படிங்கிற விஷயமும் நாம பார்த்தோம். இது ஒரு உதாரணம். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, குடியுரிமை இன்றி வாழ சிறுபான்மையினர்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று மேனாள் ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் கே எஸ் சுதர்சன் சொன்ன பாத்தீங்களா, கரெக்டா இந்தியாவுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிறுபான்மையின் மக்களும் அவன் தனது குடி குடியுரிமையவே கேள்வி கேட்கக்கூடாது. இங்க நீ இருக்கிறியா, எங்களுக்கு பண்ணை வேலை செய்யக்கூடிய அளவுக்கு தான் இருக்கணும், நீ எந்த விதமான நலனையுமே இந்த இந்தியாவுல வந்துட்டு நீ கேட்கக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் சொல்றான்னா இது எவ்வளவு பெரிய திமிரும் நெஞ்சழுத்தம் இருக்கும் எங்களுக்கு. இப்போது ஒன்றிய அரசுல குடியுரிமை சட்டம் என்ற பெயரால் பல தலைமுறையாக இந்தியாவில் வாழக்கூடிய குடியிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வாழ்வாதாரம் பயங்கரமா குறி வச்சு தாக்கிட்டு இருக்காங்க. நூற்றாண்டு கண்ட ஆர் எஸ் எஸ் என்று பெருமை பேசுகிறார்களே, இந்த ஒரு நூற்றாண்டுல ஒரே ஒரு தடவை சமூக நீதிக்காக இவங்க வந்து குரல் கொடுத்தது என்ன அப்படிங்கிற உடனே மலர்ல என்ன சொல்லுவாங்க பாருங்க, சமூக நீதிக்காக குரல் கொடுக்கல நீங்க சொல்றீங்களா, விபி சிங் கவர்மெண்ட்ல இருக்கும்போது மண்டல் கமிஷன் ஆணையத்தை வந்துட்டு யார் வந்து உங்களுக்கு இங்க அப்ரூவல் பண்ணா, அதுக்கு வந்துட்டு பிஜேபியுடைய பிஜேபியோட கூட்டணி வைக்கும் போது தானே இவ்வளவு நடந்துச்சு அப்படின்னு வாய் நீள முறுக்கிக்கிட்டு வருவாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, மக்கள் தொகையில் பெரும் பகுதியினரால் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஒன்றிய அரசு துறைகளில் மண்டல் குழு பரிந்துரையின்படி இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு வழங்குவதற்கு வி பி சிங் தலைமையிலான ஆட்சி அவர் தயாராகும் போது அவர் வந்து பேசுறாரு, இந்த மாதிரி தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், ஜோதிராவ் பாபுலே, இந்த மாதிரி சரஸ்வதி போலே இவர்களுடைய நினைவுகளை போற்றி நான் இந்த மண்டல் கமிஷனை இங்க வந்து நாடாளுமன்றத்துல தாக்கல் பண்றேன்னு சொல்லும் போது அப்போ பிஜேபி அந்த இந்த இங்க இருக்கக்கூடிய இந்த இந்த ஐம்பத்தி ஆறு இன்ச்சு பிஜேபி கவர்மெண்ட் அப்போ விபி சிங்க்கு கொடுத்த ஆதரவை இந்த இடஒதுக்கீடுக்காக கேன்சல் பண்ண கும்பல்ங்கிறது எத்தனை பேத்துக்கு தெரியுங்கிறதான் முக்கியமான விஷயம். இத இதை இது பண்ணதும் இல்லாம அதுக்கெல்லாம் நமது விபி சிங் அவர்கள் வந்து சளைச்சு கொடுக்கவே இல்லை. இன்னும் எத்தனை முறை இந்த இடஒதுக்கீ இடஒதுக்கீட்டுக்காக நான் எனது ஆட்சியை பறிகொடுக்கவும் நான் தயாராக இருக்கின்றேன் அப்படின்னு அரிமா முழக்கமிட்டவர் வி பி சிங் அவர்கள். நீட்டை திணிச்சதும் இடபிள்யூஎஸ்ங்கிற பேர்ல பொருளாதாரத்தில் நலிந்த உயர் ஜாதியினர், அதாவது பாப்பாங்களுக்கு நேரடியா அறுத்து கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு, பத்து விழுக்காடுனா மூணு பெர்சன்டேஜ் இருக்கிறவனுக்கு பத்து சீட்டு எப்படி இருக்கு பாருங்க கூத்து. அதே மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் பகுதியில ஃபுல்லா நமக்கு கிடைக்க வேண்டிய இடத்துல பத்து சீட்ல அதுல ஏழு சீட்டு அவங்க அடிச்சுட்டு போயிடுறாங்கன்னா இது என்ன மாதிரி ஒரு நாடு அப்படிங்கிறது நம்ம நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு வழிவகுத்து செஞ்சது யாருன்னு கேட்டா இந்த பிஜேபி கவர்மெண்ட் தான். இந்த அளவுக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல முகப்புரையில் இருக்கக்கூடிய சமூக நீதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து முக்கியமா வந்துகிட்டு சோசியல் ஜஸ்டிஸ்ங்கிற வார்த்தை நம்மளுடைய முகப்புரையில் இருக்கக்கூடிய முன்னுரிமை வார்த்தை. அதை போய் அரசியல் அம இந்த அரசியல் அமைப்போட அடிப்படை கூறான மதசார்பின்மை, சோசியலிசம் என்பவற்றை வேரோடு வீழ்த்துவதில் கண்ணும் கருத்துமாக இருப்பதை போல் இருக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிக்கவும், இல்ல நாங்க அப்படிலாம் ஒண்ணும் செய்யல, சும்மா யதார்த்தமா நடந்துச்சு, இதுக்கு இது பண்ணினதுக்கு எங்களுக்கும் பொறுப்பு இல்ல. எப்பயுமே என்ன சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் ஆளை விட்டு பாத்துருவாங்க, காந்தியை சுட்டு கொன்ன வரைக்கும் கொன்றுவாங்க. அப்புறமேட்டுக்கு அவரெல்லாம் ஆர் எஸ் எஸ் காரங்க சேர்ந்தவங்க இல்ல, அவர் வேற ஒருத்தர் அப்படின்னு பொறுப்பு தரப்பு இருக்கு பாத்தீங்களா. இந்த டிஸ்கிளைமர் கட்சி வச்சு நடத்துறவங்க வந்து இவங்க தான் உடனே இல்லைன்றுவாங்க. ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டை ஒன்றிய அரசே அதிகாரப்பூர்வமாக அஞ்சல் தலை வெளியிட்டும் ரூபாய் நாணயம் வெளியிட்டும் பெருமைப்படுத்துவது எதை புரிந்து கொள்ளணும்? ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம் அப்படின்னு இந்துத்துவ கொள்கைகள் நம்மகிட்ட புகுத்துறதுக்கு. ஆனா ஒரே ஜாதி ஒரே சுடுகாடுன்னு மட்டும் வாங்கி வர மாட்டாங்க.